ஒரு கோவிலின் அடிக்கல் ஒருத்தரின் ரத்தத்தோட கட்டப்பட்டதுன்னா அந்த இடம் புனிதமா அல்ல சாபமா? ஸ்ரீரங்கம் தமிழ்நாட்டின் சக்கரவர்த்தி கோவில். ஆனா இந்த ஆலயத்தோட பழமையான கட்டடப் பகுதியை பத்தி அதிகமாக யாரும் பேச மாட்டாங்க. பழைய தர்ம நூல்கள், தத்துவங்கள் ஓரளவுக்கு இது நமக்கு சொல்றது. ஒரு கட்டிடத்துக்கு உயிர் வேண்டும், அப்பதான் அது நிலைத்திருக்கும். அதனாலதான் அந்த அடிக்கல் வைக்கும்போது மனித ரத்தம் கலக்கப்பட்டதாக பழைய அடையாளங்கள் உண்டு. நீங்க இந்த கோவிலுக்கு போயிருக்கலாம், ஆனா அந்த அடிக்கல்லு கீழே ஒரு உயிர் இருக்கலாம் நினைச்சீங்களா? Comment பண்ணுங்க. இன்னொருத்தரின் ரத்தத்தோட நிக்கிறதுக்கு நீங்க ரெடியா இருந்தீங்களா? பழைய கட்டுமான சடங்குகள்ல கோவில் துவக்கத்துக்கான முதல் கல்லை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தரினுடைய உயிரை எடுத்திருக்கிறாங்க. அவரோட உடல் மண்ணோட கலக்கப்பட்டு அந்த கல்லு கீழே அழிந்திருக்குது. இது ஒரு புண்ணியம் இல்ல, இது ஒரு பரிகாரம், ஒரு அர்த்தம் இல்லாத கடமை. அந்த கோவில் இப்போவும் நிக்குது. ஆனா அந்த அடிக்கல்லு மட்டும் யாரோ ஒருத்தருக்கு இறுதி நிமிஷமா இருந்திருக்கும். MoondramKanக்கு Subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோல நம்ம வீடு கொஞ்சம் தெய்வீகம் இல்ல, கொஞ்சம் தியாகம்.